ஏன் ஒரு மாதிரி பேசுறீங்க?
ஏன் தொண்டை புண்ணுங்க என்ன?
தொண்டையில புண்ணா?
ம்.
ஏன் என்னாச்சு?
பீடி அதுதான் தப்பு.
ஆ, ரொம்ப பீடி குடிச்சிங்களா?
ம். இப்போ பேசுறேன் 5 மாதம் ஆச்சு.
5 மாசம் ஆச்சா?
ம். நான் சூரிக்கு போய் ஒரு எஸ்டி எடுத்துருக்கேன்.
ஆ ஆ, அதான் இப்ப நான் பார்த்தேன் உங்களை, அங்க தூரமா இருந்து பார்த்தேன்.
தேடி வந்து அத்தனை இருக்கிறேன்.
நான் இங்க ஒரு இளநீ குடிக்கிறக்கா நிப்பாட்டினேன். அந்த இடத்துல உட்காந்து ஒரு மாதிரி சோகமா உட்காந்தீங்க, அப்புறம் நின்னீங்க, மாத்தி மாத்தி செஞ்சீங்க, தண்ணி வாய் கொப்பளிச்சுட்டே இருந்தீங்க.
எங்க தெரியும் நம்ம வீடு?
இளநீ கடைக்காரருக்கு தெரியுமா?
ம்.
அதான் அங்கதான் இன்னும் இளநீ குடிச்சேன்.
தெரியும்.
உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன்.
அவனுக்கு தெரியும். 3 மாதம் ஆச்சு. நான் வியாபாரத்துல இருந்து 10 வருஷமா பையன்.
ம், இந்த வியாபாரம் தொடங்கியா? ஆ ஆ ஆ,
10 வருஷமா பையன். இப்போ 3 மாதம் ஆச்சு. வியாபாரத்துக்கு இப்போ தான் பையன். ஒரு 5 நேரம் உடம்பு தெரியல.
பிள்ளைங்க
பிள்ளை 3.
3 பிள்ளைங்களா?
ம்.
ஆ, என்ன பண்றாங்க?
2 பொம்பளை போய் பையன். ஒன்று கிளப்பி தெரியுது, ஒன்று கிராமம் தெரியுது, ஒன்று தும்பம் தெரியுது.
ஆ ஆ, வீடு எங்க ஐயாக்கு?
இருக்கா ஏழுது.
இங்கேதானா?
ம்.
என்ன வயசாகுது?
எனக்கு வயசு 66.
66 வயசுல முதல்ல ரொம்ப பீடி குடிப்பாராம். பீடி குடிச்சு இன்னைக்கு தொண்டையெல்லாம் புண்ணாகி வாழ்க்கையில ரொம்ப பணம்லாம் செலவு பண்ணிட்டு இப்ப இன்னைக்கு சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. மனசு ஃபுல்லா கஷ்டம் தாங்க இருக்கு, எனக்கு வேதனை தாங்க இருக்கு. 3 பிள்ளைங்க இருக்கு, 3 பிள்ளைங்க கரையேற்றிட்டேன். இருந்தாலும் என்னால என் பொழப்புக்கு நான் சாப்பிடணும், என் மனைவியை பார்க்கணும்ல, சாப்பிடணும்ங்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னைக்கு டீ வியாபாரம் பண்ணி வெயில்ல, இந்த வெயில்ல டீ வியாபாரம் பண்ணி அவரும் அவர் குடும்பத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. பீடி சிகரெட் குடிக்கிற எல்லாருக்கும் இவர் ஒரு எடுத்துக்காட்டை சொல்லுங்க.
நீங்கள்
அவர் என்கிட்ட ஒன்னே ஒன்று தான் சொல்லுவாரு, பீடி யாரும் குடிக்காங்க, எடுத்துக்காட்டா எடுத்துக்கோங்க, என்னைய தொண்டையெல்லாம் இன்னைக்கு எனக்கு புண்ணாயிருச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. பாத்துக்கோங்க எல்லாரும்.
என் மகன் பேச்சு பேசிச்சு ஃபேமஸ் சொல்ற 10வது பத்து வயது 420 அந்த வெளியே பண்ணாங்க.
ம், ம். உன் மகன்?
என் பேச்சு மகன் இல்லை.
ஆ, மக பிள்ளை.
ஆமாம், 10வது பேச்சு மாசம் வாங்கிடுச்சு.
ஆ ஆ,
ரிசல்ட் வந்துருச்சு. அதுக்கு பீஸ் ஆயிடுச்சுன்னா அனுப்பேன்.
எவ்வளோ ஃபீஸ் வருது?
420 மாதம் பீஸ் இன்னும் தெரியல.
ஃபீஸ் எவ்வளோ வருது? என் நம்பர் தர கேட்டுட்டு சொல்லுங்க உங்க மக பொண்ணுக்கு.
ம். மகன் வந்து ரொம்ப சொல்லுவாங்க.
இல்லை இதுல என்னோட நம்பர் இருக்கு, வச்சுக்கோங்க.
ம்.
என் நம்பர் இருக்கு.
ம்.
என்ன கஷ்டம்னாலும் சரி, இந்த பேத்தி படிக்கணுங்க, படிக்க வைக்கணுங்கிறீங்கல்ல, படிக்கிறதுக்கு தானே கேட்குறீங்க, அதுவும் நல்ல மார்க் வாங்கியிருக்கு, படிக்கிறது தானே
ம். நேரம் ஒரு சேனல்
கண்டிப்பா நான் பாத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க ம், இதுல எவ்வளோ இருக்கு டீ?
என் பேச்சு வந்து அப்படின்னு பையன். இது டீ வந்து ஒரு 200.
ஒரு நாள் எவ்வளோ கிடைக்கும்?
ஒரு நாளைக்கு 200.
200 ரூபாய். இதை வச்சு யார் யார் நீங்க உங்க மனைவியை பாத்துக்கிறீங்க?
ஆமாம். நான் என் மனைவி, என் பேச்சு, என் வந்து எங்கே பேசாங்க.
ஆ,
எங்கள் அம்மா வீட்டு அம்மா வயசாங்க.
அம்மாவும் இருக்காங்களா?
ஆ, வயசாங்க.
அம்மாவையும் நீங்க தான் பாத்துக்கிறீங்களா?
ஆமாம், என் பேச்சு பையன்.
பேத்தி எல்லாரையும் நீங்க தான் பாத்துக்கிறீங்க.
4 பேர் இருக்கோம். 3 பேர்
இது எப்படி இந்த 200 வச்சு எப்படி சமாளிக்கிறீங்க?
அவங்க தேடி யாராச்சும் போவாங்க பேசிக்கு.
200 ரூபா வியாபாரத்தை வச்சு எப்படி சமாளிக்கிறீங்க?
வீட்டில் என்ன சம்பாதிப்பாங்க?
வீட்டுல ஒரு 200 ரூபா இதான்.
ம். வீட்டில் வர 3000 ரூபா.
ஆ, வீட்டு வாடகை 3000 ரூபா.
3000 ரூபா சரி.
ஆ, வேற எதுவும் இல்லை.
அந்த வீட்டுக்கு போய் 15 வருஷம் ஆச்சு.
ம், சரி, உங்களுக்கு ஏதாவது செய்ய நினைக்கிறேன். உங்க கஷ்டத்தை நிறைய சொல்றீங்க, எனக்கு மனசு எனக்கு கேட்க கேட்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கஷ்டத்தெல்லாம் விட்டுருங்க, கஷ்டத்தெல்லாம் சொல்லணும். நான் ஏதாவது செய்ய நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணும்? உங்க பேத்தி படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நான் கண்டிப்பா நான் செய்யறேன்.
பையன் அடுத்த பையன் என்ன பேச்சு
நான் பாத்துக்கிறேன். இப்போ உங்களுக்கு இப்போ இங்கே வந்து உங்களுக்கு ஏதாவது நான் செய்ய நினைக்கிறேன், என்ன வேணும் உங்களுக்கு?
சின்ன 6000 அந்த போகும்போது.
இதுல என்ன டீ இருக்கு? இன்னைக்கு ஒரு நாள் போய் ரெஸ்ட் எடுங்க. உடம்பு வேற முடியல, தொண்டை வலிக்குதுங்கிறீங்கல்ல, இன்னைக்கு போய் ரெஸ்ட் எடுங்க.
ம்.
இதுல எவ்வளவுக்கு என்ன பொருள் இருக்கோ எல்லாத்தையும் நானே வாங்கிக்கிறேன், இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு போயிருவோம்.
சரி.
சரியா?
உங்க பையன்மா நினைச்சு, உங்க பையன் கொடுத்தான்னு நினைச்சு ஏதோ பொருள் வாங்கணுங்கிறீங்களா, வாங்கி போடுங்க, நல்ல வியாபாரம் பண்ணுங்க. எப்ப ஏதாவது ஒரு கஷ்டம்னாலும் என் நம்பர் இருக்குல்ல, எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அடுத்த நிமிஷம் நான் நிப்பேன்.
பேச முடியும்னா இது தெய்வமே எனக்கு.
தெய்வமா நீங்க எனக்கு அப்பா.
தெய்வமே எனக்கு. காசே இல்லை, காசு சமாளிச்சுடுவேன். பேச முடியுதா? அதுதான்.
கண் கலங்க கூடாது, கண்ணை துறைங்க, கண் கலங்க கூடாது. நீங்க நல்லா இருக்கணும். இந்த வயசுல உழைக்கிறீங்கல்ல, அதுக்கே உங்களுக்கு பெரிய பாராட்டு. இந்த வயசுல உழைச்சு குடும்பத்தை நின்னு பாக்குறீங்க பாருங்க.
எங்க இருந்தாலும் வந்து பார்ப்பேன்.
கண்டிப்பா.
வீடு எந்த தெளிவு வந்து பார்ப்பேன்.
கண்டிப்பா. ஏன் சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்கு?
அவ்வளோதான். என் வீட்டை வீட்டுக்கு நான் மட்டும் மாட்டேன்.
இல்ல, நான் மகன், நான் ஒரு சட்டை தரேன், போடுங்க. புதுசு, நல்லா இருக்கா?
ம்.
ஆ?
போய் ம்.
இப்பயே போடுறீங்களா? போட்டுக்கோங்க. நீட்டா இருக்கு. ஓகேவா? சந்தோஷம் தானே? ஆ? கஷ்டப்படக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும்.
நான்
உங்க உழைப்புக்காக என்னோட பாராட்டு எப்பயும். சரியா? நான் இருக்கேன், தைரியமா டிவிங்க.